காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு, பகுதி நூற்று முப்பத்தி ஏழு. காத்து தருவது நம் கடமை. கோயில்களும் அவற்றில் நடக்கிற உற்சவாதிகளும் தான் நம் மதத்துக்கு ஆயிரம் பதினாயிரம் காலமாக எத்தனையோ எதிர்ப்புகள் வந்தபோதிலும் முட்டு கொடுத்து அவற்றை தாக்குப்பிடிக்க சக்தி தந்து வந்திருக்கின்றன. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு கதை உண்டு, ஒவ்வொரு உற்சவத்துக்கும் ஒரு ஐதீகம் உண்டு. இவை எல்லாம் புராண வாயிலாகவே நமக்கு கிடைத்திருக்கின்றன. இந்த பெரிய மூலதனத்தை அலட்சியம் செய்வது ஜனங்களின் மத உணர்ச்சிக்கே பெரிய தீங்கு உண்டாக்கிவிடும். பிரிண்டிங் பிரஸ் இல்லாத பூர்வ காலங்களிலும் ஓலைச்சுவடிகளாகவே கண்ணென காக்கப்பட்டு வழி வழியாக வந்துள்ள புராணங்களை இத்தனை புஸ்தகங்கள் அச்சு போட்டு கொண்டிருக்கிற இந்த நாளில் அதில் பெரும்பாலானது ஆத்மஸ்ரேயசுக்கு ஹானி செய்வதாகத்தான் இருக்கிறது. இந்த நாளில் நாம் ஒரு பிரச்சாரமும் இல்லாமல் மங்கும்படி செய்துவிட்டால் வருங்காலத்து ஜனங்களுக்கு நல்ல விஷயங்களில் ஈடுபடுத்தும் ஒரு பெரிய தூண்டுகோல் இல்லாமல் போய்விடும். இவற்றை எதிர்காலத்துக்கு ரட்சித்து தர வேண்டியது நம் கடமை. இதிலே தொடர்ந்து சுவடிகள் நூலகங்களுக்குள்ள தொடர்பையும் பார்ப்போம். முன்னெல்லாம் வீட்டுக்கு வீடு நிறைய ஓலைச்சுவடிகள் இருக்கும். இதிகாச புராணங்களும் ஸ்தல புராணங்களும் எழுதப்பட்ட ஓலைச்சுவடிகள் அவற்றில் இருக்கும். சுவடி பழுதாக ஆரம்பித்தால் மறுபடி புது ஓலைகளில் அவற்றை எழுத்தாணியால் காப்பி பண்ணுவார்கள். பழுதான சுவடிகளை ஒரு பக்கம் சேர்த்து வைப்பார்கள். இப்படி சேர்ந்ததையெல்லாம் பதினெட்டாம் பேர் அன்று காவேரியிலோ வேறு புண்ணிய தீர்த்தங்களிலோ யகோத்தமாக கொண்டு போய் போட்டு விடுவார்கள். ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி காவேரிக்கு விசேஷ தினம். அச்சமயத்தில் காவேரியில் புது வெள்ளம் வரும். பதினெட்டாம் பெருக்கு என்பதைத்தான் பதினெட்டாம் பேர் என்று சொல்கிறோம். கை ஒடிய இப்படி எழுத்தாணியால் ஓலை நறுக்குகளில் எழுதி எழுதி எழுதினதை காப்பி பண்ணி நம் முன்னோர் நம் தாத்தா காலம் வரைக்கும் கொண்டு வந்து கொடுத்ததை பிற்பாடு காப்பி எடுக்காமலே காவேரியில் போட்டுவிட்டு அதற்கும் சேர்த்து ஸ்நானம் பண்ணிவிட்டார்கள். இதனால் இப்போதே அநேக புராணங்கள் மறுபடி நமக்கு கிடைக்குமா என்ற ரீதியில் நஷ்டமாகிவிட்டன. புராணங்கள் மட்டுமில்லை, இதர சாஸ்திர சுவடிகளும் தான். சேகரிக்க முடிந்த சுவடிகளையெல்லாம் எத்தனையோ சிரமப்பட்டு அலைந்து திரிந்து சேகரித்து சில லைப்ரரிகளில் சேர்த்து வைத்திருக்கிறது. தஞ்சாவூர் சரஸ்வதி மஹால் லைப்ரரி, மெட்ராஸில் Oriental Manuscripts Library, Adyar library இவற்றில் இப்படி நிறைய சுவடிகளை சேர்த்து வைத்திருக்கிறது. அடையாற்றிலே தியோசாபிக்கல் சொசைட்டிக்காரர்கள் இதிலே செய்திருக்கிற பணி ரொம்பவும் உயர்ந்தது. தஞ்சாவூர் சரஸ்வதி மஹாலிலும் இப்படியே சரபோஜி முதலான ராஜாக்கள் அரும்பாடுபட்டு ஏட்டுச்சுவடிகளை சேகரித்து வைத்தார்கள். ஏடு என்றால் நடுவிலே நரம்பும் அதற்கு இரண்டு பக்கம் இலையுமாக இருக்கிறதில் ஒரு பக்கம் என்று அர்த்தம்.
வாழை இலையை இப்படி குறுக்காக பிளந்து ஒவ்வொரு பாதியையும் ஏடு என்கிறோம். பனை மட்டையில் இருக்கிறதை இப்படியே நடு நரம்பை எடுத்துவிட்டு ஒவ்வொரு பக்கத்தையும் எடுத்து ஏடு என்பதுதான் ஏட்டுச்சுவடி. அதுதான் நீண்ட நாளானாலும் பழுத்து போகாத பழுதாகாத நேச்சரின் பேப்பர். அதில் எழுத்தாணியை வைத்துக்கொண்டு செதுக்கி எழுத வேண்டும். ஞானசம்பந்தரின் தேவார ஏடு வைகையை எதிர்த்து கொண்டு கரையேறிய இடம் இன்றைக்கும் பாண்டிய நாட்டில் திருவேடகம் என்ற ஸ்தலமாக விளங்குகிறது. அங்கே ஈஸ்வரனுக்கு பத்ரிகா பரமேஸ்வரர் என்று பெயர். இப்போது பேப்பர் என்றால் காகிதம் என்பது ஒரு அர்த்தம், மேகசின் சஞ்சிகை என்றும் அர்த்தம். மேகசின் என்பதை பத்திரிகை என்கிறோம். நேச்சரின் பேப்பரான இயற்கை பத்திரிகை கரையேறின ஊரின் சுவாமியே பத்திரிகா பரமேஸ்வரன் என்று ஜேர்னலிஸ்ட் பெயர் வைத்துக் கொண்டிருக்கிறார். பத்திரம் பத்திரிகை என்றாலும் இலை என்றே அர்த்தம். இலையிலிருந்து வந்ததுதானே ஏடு, அதனால் ஏட்டுக்கு பத்திரிகை என்று பெயர். இதுதான் அந்த நாள் காகிதமாக இருந்ததால் கடிதாசும் இதிலேதான் எழுதுவார்கள். அதனால் கடிதாசுக்கும் பத்திரம் என்றே பெயர் வந்துவிட்டது. இதெல்லாம் இருக்கட்டும். சரஸ்வதி மஹாலை பற்றி சொன்னேன். இதை பற்றி சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நினைவு வருகிறது. பழைய காலத்தில் வெளிதேசத்திலிருந்து படையெடுக்கிறவர்கள் ஒரு தேசத்திற்கு விளைவிக்கிற மிகப்பெரிய ஹானி அந்த தேசத்தின் லைப்ரரியை கொளுத்தி விடுவதுதான் என்று வைத்து கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் ஒரு தேசத்தின் பொருளாதாரத்துக்கு கஜானா எப்படியோ அப்படி அதன் அறிவு கஜானாவாக இருந்தது இந்த லைப்ரரி தான். கலாச்சார கஜானா என்று சொல்லலாம். இப்போது போல் அப்போது பிரிண்டிங் பிரஸ் இல்லாததால் பல பிரதிகள் கிடையாது. சில நூல்களில் ஒரே பிரதிதான் இருக்கும். இப்படிப்பட்ட சுவடிகள் கொண்ட லைப்ரரியை கொளுத்தி விட்டால் அது அந்த தேசத்தின் கஜானாவை கொள்ளையடிப்பதற்கு மேலே, அந்த தேசத்தின் பெண்களை மானபங்கப்படுத்துவதற்கு மேலே என்று இதர தேசத்தார் நினைத்தார்கள். எதிரி தேசத்து அறிவு செல்வங்களான புஸ்தகங்களை கொளுத்துவது, அவர்களுடைய கோயில்களை இடிப்பது, அந்த தேசத்து ஸ்திரீகளை மானபங்கப்படுத்துவது முதலானவற்றுக்கு நம்முடைய ராஜநீதி சாஸ்திரங்களில் இடமே கிடையாது என்பதை பெருமையோடு சொல்லிக்கொள்ள வேண்டும். ஜைனம் போன்ற ஒரு எதிராளி மதத்தைச் சேர்ந்த அமரசிம்மன் மாதிரியானவர்கள் ஹிந்து சமய ஆச்சாரியர்களிடம் வாதத்தில் தோற்றவுடன் தாங்களாகவே தங்கள் சுவடிகளை நெருப்பிலே போட்டாலும் நம் ஆச்சாரியாளை போன்றவர்கள் கூடாது கூடாது, எந்த தத்துவத்தைச் சேர்ந்ததானாலும் சரி, ஒரு புஸ்தகத்தை இல்லாமல் பண்ணக்கூடாது என்று எதிராளியின் கையை பிடித்து தடுத்திருக்கிறார்கள். இதர தேசத்தவர்களுக்கோ பண்பாட்டில் சிறந்த இன்னொரு ராஜ்யத்தை பிடிக்கிற போது அங்கேயுள்ள லைப்ரரியை கொளுத்துவது பெரிய சொக்கப்பானை போன்ற உற்சாக விளையாட்டு. அறிவு செல்வம் எல்லோருக்கும் பொது. எதிரியுடைய ஊரை சேர்ந்ததானாலும் அதை நாமும் எடுத்துக்கொண்டு பயனடையலாம் என்ற விவேகமில்லாமல் தங்களை விட அறிவாளிகளாக உள்ள சத்துருக்களின் புஸ்தகங்களை பஸ்மம் பண்ணி அவர்களை வயிறறிய செய்ய வேண்டும் என்று நினைத்து இப்படிப்பட்ட பெரிய அக்கிரமத்தை செய்தார்கள். இப்படித்தான் ஈஜிப்டில் அலெக்சாண்ட்ரியா என்ற இடத்தில் அலெக்சாண்டர் காலத்திலிருந்து சேகரிக்கப்பட்ட அநேக துறைகளில் உயர்ந்த புஸ்தகங்களை கொண்ட லைப்ரரியையும், டர்க்கியில் இஸ்தான்புல் என்று இப்போது சொல்லப்படுகிற கான்ஸ்டாண்டினோபிள் கிரேக்கர்கள் ரோமானியர்கள் ஆகியவர்கள் பல காலமாக பேணி வளர்த்த லைப்ரரியையும் பதினைந்து பதினாறாம் நூற்றாண்டில் துருக்கர்கள் படையெடுத்த போது இருந்த இடம் தெரியாமல் கொளுத்தி விட்டார்கள். பழைய சங்க நூல்களை சமுத்திரம் கொண்டு போய்விட்டது என்கிற மாதிரி இயற்கை உத்பாதமாக இல்லாமல் சத்துருக்களின் பண்பாட்டு குறைவால் அந்த தேசங்களில் பழைய அறிவு நூல்களில் பல வீணாகிவிட்டன. இங்கே நம் தட்சிண தேசத்திலும் கர்நாடிக் நவாப் முதலியவர்கள் கை ஓங்கி தமிழ்நாடு முழுவதிலும் துருக்க சைன்யம் பரவின போது தஞ்சாவூர் சரஸ்வதி மஹாலுக்கு ஆபத்து வந்துவிட்டது. அதை கொளுத்தி விட்டால் தஞ்சாவூர் பெரிய கோயிலை இடிப்பதற்கு சமானம் என்று ரொம்ப ஆவலாக சத்துருக்கள் வந்தார்கள். அப்போது டபீர்பந்த் என்ற மகாராஷ்டிர பிராமணர் தஞ்சாவூர் ராஜாவுக்கு, அதாவது சிவாஜி வம்சத்தவருக்கு மந்திரியாக இருந்தார். அவருக்கு சமயோசிதமாக ஒரு யுக்தி தோன்றிற்று. லைப்ரரியை கொளுத்த வேண்டும் என்று வந்தவர்களிடம், இதிலே எங்கள் ஹிந்து புஸ்தகங்கள் மட்டும் இல்லை, குரான் பிரதிகளும் வைத்திருக்கிறோம் என்றார். உடனே வந்தவர்கள், குரான் இருக்கிறதா, அப்படியானால் கொளுத்த மாட்டோம் என்று நமஸ்காரம் பண்ணிவிட்டு போய்விட்டார்கள். அப்புறம் இங்கிலீஷ்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள் எல்லோரும் வந்தார்கள். அவர்களுக்கு எதிலும் ஆராய்ச்சி புத்தி ஜாஸ்தி. இன்னொரு தேசத்து விஷயமானாலும் கொளுத்துவது என்று இல்லாமல் அதனால் தாங்கள் பிரயோஜனம் அடைய முடியுமா என்று பார்ப்பார்கள். ஜெர்மன் தேசத்தவர்களும் கலாச்சார ஆராய்ச்சி, மொழி ஆராய்ச்சிக்காக வந்து நம் நாட்டு சுவடிகளையெல்லாம் தேடி தேடி பார்த்தார்கள். இதனால் நமக்கே பல புது சாஸ்திரங்களை அந்த அந்நிய தேசத்தவர்கள்தான் தேடி பிடித்து கொடுத்திருக்கிறார்கள். அதற்காக நாம் நன்றி தெரிவிக்க வேண்டும். குறிப்பாக மெக்கன்சி என்பவர் சர்வேயர் ஜெனரலாக இருந்தபோது ஊர் ஊராக போய் கிடைக்கக்கூடிய சகல ஏட்டுச்சுவடிகளையும் கலெக்ட் பண்ணி, அப்போது இதற்காக சர்க்காரின் டிபார்ட்மெண்ட் இல்லாவிட்டாலும் கூட அங்கங்கே படிக்க தெரிந்தவர்களை கொண்டு படிக்க பண்ணி எல்லாவற்றையும் ரெக்கார்டாக ப்ரிசர்வ் பண்ணி வைத்ததை சொல்ல வேண்டும். மெக்கன்சியின் ஆள் கும்பகோணத்தில் நம் மடத்துக்கு கூட வந்து விவரங்கள் சேகரித்து கொண்டு போயிருக்கிறான். சரஸ்வதி மஹால் முதலிய இடங்களில் இருந்த சயின்ஸ், குறிப்பாக தனுர்வேதம் சம்பந்தமான நம் பழைய சுவடிகளை மேல்நாட்டுக்காரர்கள் எடுத்துக்கொண்டே போய்விட்டார்கள் என்று சொல்கிறார்கள். இப்படி எடுத்துக்கொண்டு போய்த்தான் ஹிட்லர் சில தினுசான குண்டுகள், பிளேன்கள் முதலியன செய்தான் என்கிறார்கள். இருந்தாலும் இன்னமும் போஜராஜாவின் சமாராங்கன சூத்திரம் போன்ற நம்மிடமே உள்ள சுவடிகளிலிருந்து மந்திரபூர்வமான அஸ்திரங்கள் மட்டுமின்றி சயின்டிபிக் ஆயுதங்களான சாஸ்திரங்களும் நம் தேசத்தில் நீண்ட காலத்துக்கு முன்பே இருந்திருப்பதை தெரிந்து கொள்ள முடிகிறது. வராகமிகிரரின் பிருகத் சம்ஹிதை மாதிரியான டைஜஸ்டுகள் நம் நாட்டின் அநேக துறை சாஸ்திரங்களையும் சயின்ஸுகளையும் சேர்த்து கொடுக்கின்றன. சாஸ்திரங்கள், மற்ற வித்தைகள், நம்முடைய மருத்துவம், விஞ்ஞானம் எல்லாவற்றுக்கும் பழைய சுவடிகள் இருக்கின்றன. புராணங்களும் இவற்றில் இருக்கின்றன. இவைகளில் ஸ்தல புராணங்கள் மற்றவற்றை விடவும் ரொம்ப நஷ்டப்பட்டிருக்கின்றன. ஏஞ்சியதை நாம் காப்பாற்ற வேண்டும். தேடி தேடி புதுசாக கிடைப்பதை சேகரம் செய்ய வேண்டும்.
வேதம் சொல்லும் பரமாத்ம தத்துவத்தையும் தர்மங்களையும் நன்னெறிகளையும் ஒழுக்கங்களையும் சகல ஜனங்களுக்கும் விளக்கிச் சொல்லி ரசிக்கும்படியான கதைகளாக சொல்லி அவர்கள் அவற்றை பற்றி ஒழுகும்படி செய்திருப்பது புராணத்தின் சக்தியினால்தான். ஹிருதயத்தை தொடும் விதத்தில் உபதேசம் பண்ணுபவை அவை. நம்முடைய ஜனங்களின் தொன்று தொட்டு வந்த நற்பண்புகளுக்கு முதுகெலும்பு புராணம்தான். ஆகையால் இப்போது அதனிடம் நமக்கு இருக்கும் அசட்டை மனப்பான்மையை மாற்றிக்கொண்டு அதை ஒரு செல்வமாக காப்பாற்றுவோம். பல புராணங்களையும் ஒன்று சேர்த்து ஒப்பிட்டு ஆராய்ச்சிகள் செய்வோம். இதனால் நாம் பயனடைந்து லோகத்துக்கும் பயனை தருவோம்.